Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் 23ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதில் தொடர்கிறது தாமதம். பயங்கரவாத தடை சட்டத்துக்கு மாற்றாக கொண்டுவரப்படவுள்ள பயங்கரவாத தடுப்புச் சட்டம் எதிர்வரும் 28ஆம் தேதி இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நவம்பர் முதல் வாரத்தில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டம் கடந்த செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று முன்னதாக நீதியமைச்சர் ஹர்ஷன கூறியிருந்த நிலையில் தற்போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி அலைவரிசை ஒன்றுக்கு நேற்று முன்தினம் இரவு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, பயங்கரவாத தடை சட்டத்தால் அதிகளவில் மக்கள் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள்தான். அதை தக்க வைக்கும் எண்ணம் இல்லை. ஆனால் சட்டம் ஒன்றை ரத்து செய்யும் போது அதை விஞ்ஞானபூர்வமாக மேற்கொள்ள வேண்டும். பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட்ட பின்னர் நடைமுறைப்படுத்தப்படவுள்ள புதிய சட்டவரைவை தயாரிக்கும் குழு எதிர்வரும் 28ஆம் தேதி கூடவுள்ளது. அன்று சட்டவரைவு இறுதிப்படுத்தப்பட்டு கையளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கின்றேன். அதன் பின்னர் பொதுமக்கள் கருத்துக்களை பெறுவதற்காக சமூகத்தில் ஒரு மாதத்துக்கு அந்த சட்டவரைவு விடப்படும். எதிர்வரும் 28ஆம் தேதி குழு அறிக்கையில் வழங்கினால் சட்டவரைவு தயார் என்ற அறிவிப்பை எம்மால் எதிர்வரும் நவம்பர் மாதத்தின் முதல் வாரத்தில் வெளியிட முடியும். நாட்டின் பாதுகாப்பு கருதி புதிய சட்டம் வரும் வரையில் இருக்கும் சட்டத்தை பயன்படுத்த நேரிடும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வெலிகம சபை தவிசாளர் சபைக்குள் சுட்டுக்கொலை, பட்டப்பகலில் நடந்த சம்பவம். மாத்தறை வெலிகம பிரதேச சபையின் தவிசாளர் லசந்த விக்ரமசேகர பிரதேச சபைக்குள் தவிசாளர் ஆசனத்தில் வைத்து நேற்று சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினரான 37 வயதான லசந்த விக்ரமசேகர மிதிகல சாலா என்றும் அழைக்கப்படுகின்றார். இந்த சம்பவம் நேற்று முற்பகல் 10:30 மணியளவில் நடந்துள்ளது. பொதுமக்கள் சந்திப்பு தினமான நேற்று பிரதேச சபைக்குள் நுழைந்த ஒருவர் தவிசாளரின் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியுள்ளார். துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான தவிசாளரை அங்கிருந்தவர்கள் மாத்தறை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதும் அவர் உயிரிழந்துள்ளார். நாட்டில் கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையில் 101 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடந்துள்ளன. அவற்றில் 51 பேர் உயிரிழந்துள்ளனர், 56 பேர் காயமடைந்துள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தவிசாளர் மீது துப்பாக்கிச் சூடு, 4 போலீஸ் குழுக்கள் களத்தில். வெலிகம பிரதேசபை தலைவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பாக 4 விசேட போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் நேற்று போலீஸ் ஊடக பேச்சாளர் பங்கேற்றிருந்தார். வெலிகம சூட்டுச் சம்பவம் தொடர்பாக கருத்து தெரிவித்த அவர், வெலிகம பிரதேச சபையில் நடந்த கொலை சம்பவம் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தென் மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் 4 குழுக்கள் களமிறக்கப்பட்டுள்ளன. பல கோணங்களில் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. விரைவில் இந்த சம்பவம் தொடர்பான தகவல்கள் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். பொதுமக்களுக்கு ஏதேனும் தகவல் தெரிந்தால் அவற்றை எமக்கு தெரியப்படுத்தலாம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, வன்முறையை தூண்டும் வகையில் பிறந்த நாள் கொண்டாடிய இளைஞர் சுற்றி வளைத்து தேடும் யாழ்ப்பாண போலீசார். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை ஒன்று கூட்டி வன்முறையை தூண்டும் வகையில் தனது பிறந்த நாளை கொண்டாடிய இளைஞர் ஒருவரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இளைஞனின் வீடு நேற்று காலை சுற்றி வளைக்கப்பட்டு தேடுதல் நடத்தப்பட்டது. அந்த வீட்டில் இளைஞன் இல்லாத நிலையில் சந்தேகத்துக்கிடமான முறையில் அங்கு தங்கியிருந்த இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த வீட்டிலிருந்த 2 மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் வசிக்கும் இளைஞர் ஒருவர் தனது பிறந்த நாளுக்காக பெருமளவிலான இளைஞர்களை ஒன்று கூட்டி பெருமடிப்பில் கொண்டாட்டங்களை நடத்தியிருந்தார். அவை தொடர்பான காணொலிகள் டிக்டாக் உட்பட சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றப்பட்டிருந்தன. அந்த காட்சிகள் பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்த நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனும் இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை ஒன்று கூட்டியமை, இளைஞர்களிடையே வன்முறையை தூண்டும் வகையில் செயற்பட்டமை, சட்டவிரோத சொத்து குவிப்பு ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் அந்த இளைஞரின் வீட்டில் சோதனை நடத்த யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றில் போலீசார் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை அனுமதி கோரியிருந்தனர். போலீசாரின் கோரிக்கைக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியதை அடுத்து நேற்று அதிகாலை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் ஒத்துழைப்புடன் யாழ்ப்பாணம் தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தலைமையிலான போலீஸ் குழு இளைஞனின் வீட்டை முற்றுகையிட்டு தேடுதல் நடத்தியது. தேடுதல் நடத்தப்பட்ட போது அந்த இளைஞன் வீட்டில் இருக்கவில்லை. அந்த வீட்டில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தங்கியிருந்த இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இளைஞர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பிறந்த நாளை கொண்டாடிய இளைஞரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளையும் போலீசார் முன்னெடுத்துள்ளனர். தற்போது தேடப்படும் இளைஞர் 2023ஆம் ஆண்டு யாழ்ப்பாணம் மத்திய பஸ் நிலையத்தில் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் இடையூறு ஏற்படுத்தி பிறந்த நாளை கொண்டாடியமைக்காக கைது செய்யப்பட்டிருந்தார். அப்போது 50க்கும் மேற்பட்ட மோட்டார் சைக்கிளில் வந்த 150க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் ஒன்று கூடி பிறந்தநாள் கேக் வெட்டியதுடன் பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் செயற்பட்டிருந்தனர் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, சர்வதேச தொழில்நுட்பம் செம்மணிக்கு பெறப்படும், நீதியமைச்சர் தெரிவிப்பு. செம்மணி புதைகுழி விவகாரத்தில் சர்வதேச தொழில்நுட்ப ஒத்துழைப்பு பெறப்படும், ஏனெனில் உண்மையை கண்டறிவதற்கு இது முக்கியமானது என்று நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி புதைகுழி அகழ்வு நடவடிக்கைக்கு தேவையான நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. எமக்கு சில விடயங்களில் ஆய்வுக்கூட வசதி இல்லை. எமது நாட்டு பணியாளர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட வேண்டும். எமக்கு உண்மையை கண்டறிவதே பிரதானம்.
அதற்கு தொழில்நுட்ப உதவி தேவைப்படுகின்றது. எனவே சர்வதேச தொழில்நுட்ப உதவி பெறப்படும் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, கொல்லப்பட்ட தவிசாளர் பாதாள குழுவுடன் தொடர்புடையவர், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவிப்பு. சுட்டு கொலை செய்யப்பட்ட வெலிகம பிரதேச சபை தவிசாளர் பாதாள உலக குழுவுடன் தொடர்புடையவர் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று பாராளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்களுக்கு இடையில் ஏற்பட்ட முரண்பாடுகளினால் குறித்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளதாகவும் இந்த துப்பாக்கிச் சூட்டினால் பொதுமக்களுக்கு எந்தவித பாதுகாப்பு அச்சுறுத்தலும் ஏற்படவில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தேசிய பாதுகாப்பு இதுதானா? வெலிகம பிரதேச சபை தவிசாளர் கொலை தொடர்பில் சபையில் சஜித் கேள்வி. வெலிகம பிரதேச சபை தலைவர் சபைக்குள் இருக்கும்போதே அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். தேசிய பாதுகாப்பு இதுதானா என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பினார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், வெலிகம பிரதேச சபையின் தலைவர் லசந்த விக்ரமசேகர சபைக்குள் தனது கடமைகளை முன்னெடுத்து வரும் வேளையில் அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. தனது கடமைகளை செய்து கொண்டிருந்த போது நடத்தப்பட்ட இந்த துப்பாக்கிச் சூடில் பலத்த காயமடைந்த அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரதேச சபை தலைவர் என்பவர் மக்கள் பிரதிநிதியாவார். மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாவது பெரும் அச்சுறுத்தல்களை ஏற்படுத்தியுள்ளது. இது தேசிய பாதுகாப்பு சார்ந்த பிரச்சினை ஒன்றாக இருக்கின்றது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச பாராளுமன்றத்தில் அறிவித்த போது சபாநாயகர் நிலையேற் கட்டளை சட்டத்தின் பிரகாரம் தற்போது இது குறித்து கதைக்க முடியாது என்று அறிவித்த நிலையில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் கடும் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டனர். இதனால் சில நிமிடங்கள் பாராளுமன்ற நடவடிக்கைகளுக்கு பாதிப்பும் ஏற்பட்டது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயமாக காரைநகரைச் சேர்ந்த லோகநாதன் பதவி உயர்வு. மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயமாக காரைநகர் களபூமியைச் சேர்ந்த தர்மலிங்கம் லோகநாதன் பதவி உயர்வு பெற்றுள்ளார். சுங்க சேவையில் பதவி வழி உத்தியோகத்தர் அடையக்கூடிய ஆகக்கூடிய பதவி இதுவாகும். 1993ஆம் ஆண்டு உதவி சுங்க அத்தியட்சராக நியமனம் பெற்ற லோகநாதன் 2016ஆம் ஆண்டு சுங்க அத்தியட்சராகவும் 2024ஆம் ஆண்டு சுங்க பணிப்பாளராகவும் பதவி உயர்வு பெற்றிருந்தார். இவர் 1991ஆம் ஆண்டு விஞ்ஞானமானி பட்டத்தை யாழ் பல்கலைக்கழகத்திலும் 2009ஆம் ஆண்டு முதுகலைமானி பட்டத்தை இலங்கை அபிவிருத்தி நிர்வாக நிறுவனத்திலும் பெற்றார். இவர் சுங்க திணைக்கள இந்து ஊழியர் சங்கம் மற்றும் சுங்க மேற்பார்வை உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவரும் ஆவார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
ஐந்தாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக சுகாதார அவசர நிலை தொலைபேசி இலக்கம் அறிமுகம். தற்போதைய சீரற்ற வானிலையால் ஏற்படும் சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு அறிவிக்க அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினால் தொலைபேசி இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. 24 மணி நேரமும் செயல்படும் வகையில் அந்த தொலைபேசி இலக்கம் 0774506602 இந்த விசேட தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. சுகாதார அவசர நிலை மற்றும் வைத்திய உதவிகள் தேவைப்படுபவர்கள் எந்த நேரத்திலும் மேற்கண்ட எண்ணை அழைக்குமாறு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. அதே பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக கடல் தொழில் சட்டங்கள் தொடர்பில் கலந்துரையாடல். இலங்கையின் கடல்சார் வளங்களை பாதுகாக்கும் வகையிலும் எதிர்காலத்தில் சட்ட ரீதியான கடல் தொழில் நடவடிக்கையில் ஈடுபடுவதை உறுதிப்படுத்தும் வகையிலும் கிளிநொச்சி மாவட்டத்தைச் சேர்ந்த இளம் மீனவர்களுக்கான கடற்தொழில் சட்டங்கள் தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சி மாவட்ட கடற்தொழில் திணைக்கள கேட்போர் கூடத்தில் நேற்று நடைபெற்றது. மெசிடோ நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் கிளிநொச்சி மாவட்டத்தின் பச்சிலைப்பள்ளி, பூநகரி, கண்டாவளை ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இளம் கடற்தொழிலாளர்கள் கலந்து கொண்டிருந்தனர். கடற்தொழில் சட்டங்கள் தொடர்பிலான கருத்துக்களை கிளிநொச்சி மாவட்டத்தின் கடற்தொழில் உதவி பணிப்பாளர் கனிஷ்டன் வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக புங்குடுதீவு குறிகாட்டுவான் இறங்குதுறை புனரமைப்புக்கு அமைச்சரவை அங்கீகாரம். யாழ் குடாநாட்டையும் தீவகத்தையும் இணைக்கும் குறிகாட்டுவான் இறங்குதுறையை புனரமைப்பு செய்வதற்கான ஒப்புதலை அமைச்சரவை வழங்கியுள்ளது. இவ் இறங்குதுறை மூலம் குறித்த தீவுகளுக்கு பயணம் செய்கின்ற பயணிகள் மற்றும் பண்டங்கள் போக்குவரத்து படகு சேவைகளுக்கான வசதிகள் வழங்கப்படுவதுடன் சமூக ரீதியாக, சமய ரீதியாக மற்றும் நிர்வாக ரீதியாக பரந்துபட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது காணப்படுகின்ற இறங்குதுறை நீண்ட காலமாக சமுத்திர நிலைமைகளால் பாரிய அளவிலான புனரமைப்புகள் மேற்கொள்ளப்படாமையால் பாரிய அளவிலான கட்டமைப்பு ரீதியான பாதிப்புகளுக்கு உள்ளாகியுள்ளது. போக்குவரத்து, ஜாத்திரிகள் பயணங்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தியில் இறங்குதுறையின் முக்கியத்துவத்தை அடையாளம் கண்டு இடைநிலை வரவு செலவு திட்ட சட்டகத்தின் கீழ் குறிகாட்டுவான் இறங்குதுறையை நிர்மாணிக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக பதில் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக செவ்வந்தி தப்பிச் செல்ல உதவிய பிரதான ஆள்கடத்தல்காரன் கிளிநொச்சியில் கைதானார்.
குற்ற கும்பல்களைச் சேர்ந்த பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் செல்வதற்கு உதவிய ஆள்கடத்தக்காரர் ஒருவர் கிளிநொச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றத்தடுப்பு போலீசார் கூறியுள்ளனர். கொலை சந்தேக நபர் இஷாரா செவ்வந்தி வழங்கிய தகவலின் அடிப்படையிலேயே குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றத்தடுப்பு போலீசார் தெரிவித்துள்ளனர். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இசாரா செவ்வந்தி சுமார் 3 நாள்களாக கிளிநொச்சியில் தலைமறைவாக இருந்துள்ளார். பின்னர் ஆள்கடத்தல்காரரின் உதவியுடன் இந்தியாவுக்கு தப்பிச் சென்று அங்கிருந்து பின்னர் நேபாளத்துக்கு தப்பிச் சென்றுள்ளதாக போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதற்கு உதவிய ஆள்கடத்தல்காரர்கள் பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த பலரை இந்தியாவுக்கு நாடு கடத்தியுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் மேலும் தெரிய வந்துள்ளது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மகாபலி அதிகார சபையின் பணி நில அபகரிப்பும் காடு அழிப்புமா? ஜனாதிபதியை சந்தித்து கேட்பேன், ரவிகரன் தெரிவிப்பு. காடழித்தவர்களை பாதுகாப்பது NPP அரசின் கொள்கையா? தமிழ் மக்களின் காணிகளை அபகரிக்கவும் வடமாகாணத்தில் உள்ள காடுகளை அழிக்கவும் தான் மகாபலி அதிகார சபை உருவாக்கப்பட்டதா என ஜனாதிபதியிடம் நிச்சயமாக கேட்பேன் என கூறியிருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன், வவுனியா வடக்கில் காடழித்தவர்களை பாதுகாப்பது அரசாங்கத்தின் கொள்கையா என கேட்க உள்ளதாகவும் கூறியுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில், மகாவலி எல் வலயம் ஊடாக அபகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் விவசாய காணிகள் மற்றும் குடியிருப்பு காணிகள் சுமார் 4000 ஏக்கர் நிலம் அபகரிக்கப்பட்டுள்ளது. இந்த காணிகளில் பெருமளவு காணிகள் திட்டமிட்ட சிங்கள குடியேற்றங்களுக்காக பயன்படுத்தப்பட உள்ள நிலையில் மிகுதி காணிகள் ஆக்கிரமிப்பின் கீழ்தான் உள்ளன. இதற்கு நடுவில் வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றின் ஆக்கிரமிப்பு நடந்து கொண்டிருக்கின்றது. அண்மையில் வனவள திணைக்களம் தமிழ் மக்கள் தங்கள் காணிகளை உழுவதற்கு முயன்ற சமயம் நாங்களும் மாவட்ட செயலர், பிரதேச செயலர், கமநல அதிகாரிகளின் எதிர்ப்பினால் அந்த நடவடிக்கை நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இன நல்லிணக்கத்தை வலுப்படுத்த இலங்கையர் தினம் தேசிய நிகழ்ச்சி டிசம்பரில் ஆரம்பம். நாட்டின் பன்முகத்தன்மை கொண்ட சமூகங்களுக்கிடையே ஒற்றுமை மற்றும் புரிந்துணர்வை வளர்ப்பதை நோக்கமாக கொண்டு இலங்கை தேசிய தினமென்ற தேசிய நிகழ்ச்சியை நடத்துவதற்கான திட்டங்களுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. 2025 டிசம்பர் 12, 13 மற்றும் 14 ஆகிய தேதிகளில் நடைபெற திட்டமிடப்பட்டுள்ள இந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொறுப்பு புத்த சாசன, மத மற்றும் கலாசார விவகார அமைச்சகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் கொழும்பு மாநகர சபை மைதானம் மற்றும் விகாரமகாதேவி பூங்காவை சுற்றியுள்ள பகுதிகள் உட்பட 4 மண்டலங்களில் ஏற்பாடு செய்யப்படும்.
மேலும் பொது மற்றும் தனியார் துறை நிறுவனங்களின் பங்கேற்புடன் ஏற்பாடு செய்யப்படும். இந்நிகழ்ச்சி இலங்கையின் கலாச்சார பன்முகத்தன்மையை கொண்டாடும் என்றும் அனைத்து இனங்கள், மதங்கள் மற்றும் மரபுகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் என்றும் ஏற்பாட்டாளர்கள் கூறுகின்றனர். உள்ளூர் தொழில்கள், மாவட்ட குறிப்பிட்ட உணவு கலாச்சாரங்கள் மற்றும் புதிய தயாரிப்புகளை கண்டுபிடித்து வாங்குவதற்கான வாய்ப்புகளை காட்சிப்படுத்தும் கண்காட்சிகளையும் பார்வையாளர்கள் எதிர்பார்க்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கான நண்டு ஏற்றுமதி நிறுத்தப்படும் அபாயம், வடக்கில் 7000 குடும்பங்கள் நேரடியாக பாதிப்பு. இலங்கையிலிருந்து அமெரிக்காவுக்கு நண்டு ஏற்றுமதி 2026 தை மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் நிறுத்தப்பட உள்ள நிலையில் வடக்கில் நண்டு தொழிலை நம்பியிருந்த சுமார் 7000 குடும்பங்கள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. அமெரிக்காவுக்கு நீலக்கால் நண்டு ஏற்றுமதியில் வடமாகாணம் முதல் நிலையில் உள்ளது. குறிப்பாக நண்டு ஏற்றுமதியின் ஊடாக அரசாங்கம் 1 மில்லியன் அந்நிய செலாவணியை பெறுகின்றது. வடமாகாணத்தில் மன்னார் தொடக்கம் நெடுந்தீவு வரையான கடற்பகுதியில் வருடம் முழுவதும் நண்டு தொழில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இங்கிருந்தே அதிகளவிலான நண்டுகள் அமெரிக்காவுக்கு 6 கிழமைகளுக்கு ஒரு தடவை ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்த ஆண்டு ஏற்றுமதியை அடிப்படையாக கொண்டு வடக்கில் 4 நிறுவனங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் உட்பட சுமார் 2000 பெண்கள் தொழில் புரிகின்ற நிலையில் அவர்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளது. அமெரிக்க அரசாங்கம் கடல் பாலூட்டிகளை பாதுகாக்கும் திட்டத்தின் கீழ் பாலூட்டி இனங்களை தமது நாட்டுக்கு ஏற்றுமதி செய்யும் நாடுகளிடமிருந்து பாலூட்டிகளை பாதுகாக்கும் சான்றிதழ்களை பெற்று வருகின்றது. இதன் அடிப்படையில் இலங்கை குறித்த சான்றிதழை வழங்குவதற்கு 2 வருடங்கள் தாமதித்ததன் காரணமாக இலங்கையிலிருந்து நண்டு ஏற்றுமதியை 2026ஆம் ஆண்டு தை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து நிறுத்துவதற்கு அமெரிக்கா தீர்மானித்துள்ளது. இந்த தடையை அமெரிக்கா நீக்குவதற்கு தடை அமுல்படுத்தப்பட்ட காலத்துக்கு பின்னரே பரிசீலிக்க வாய்ப்புள்ளதாக நம்பத்தகுந்த தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் வடக்கு தொழிலாளர்கள் பாதிப்புக்கு உள்ளாகும் நிலைமை ஏற்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.